பையா அப்படின்னு சொல்லும்போது பையாவுடைய கிளைமேக்ஸ் வந்து நான் 2 டைம்ஸ் ஷூட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த ஃபஸ்ட்டு ஷூட் பண்ணதை வச்சிருந்தா இதே ரெஸ்பான்ஸ், இதே ரிசப்ஷன் கிடைச்சிருக்குமா?
தெரியல.
ஆ.
ஆனால் ஒரு பயம் வந்துச்சு. என்னென்னா, இப்போது கண்டிப்பாக நான் அந்த நேரத்தில் பெரிய செலவழிப்பு, ஆனால் சின்னதாக சந்தேகம் பண்ண யாராவது சொன்னால் கூட அலர்ட்டாக இருக்கணுங்கிற ஒரு, ஏன்னா ஒருத்தர் சொன்னார் இந்த கிளைமேக்ஸ் லேசாக வந்து என்னென்னா ஒன்று சொல்லி ஆரம்பித்தப்போ இன்னொருத்தர் ஆரம்பித்தார்.
ம் ம் ம்.
அப்படி என்னோட சரி இந்த சந்தேகமே வேணாம், டப்புன்னு மாற்றிடலாம்னு சொல்லி மாற்றிட்டோம்.
ஓகே.
ஆனால் நான் இப்போ யார்கிட்ட சொல்லுவேன், நம்ம வந்து பீட்டர் கெயின் மாஸ்டர் வந்தப்போ நான் வந்து என்ன முதல்ல இந்த கிளைமேக்ஸ்னு சமீபத்தில் சொன்னேன். வந்தப்போ சார் இதுவும் நல்லா தானே இருக்குது அப்படின்னார்.
ம்.
ஒருவேளை அதை வச்சிருந்தாலும் கூட ஓடி இருக்கலாம்.
ஆ.
ஆனால் எங்களுக்கு பயம். ஆனால் அது என்டி ஸ்டுடியோ சொல்லி நிதின் தேசாய் ஸ்டுடியோவில் அங்கே வந்து பெரிய செலவழிப்போட பண்ணது அந்த action block.
ஓகே. ம் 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 ம்.
Sasi sir director Sasi தான் முத முத அந்த கேள்வி கேட்டார்.
கேள்விக்கு.
அதுக்கப்புறம் ஆண்டனியும் சேர்ந்துட்டாங்க. ஒவ்வொருத்தங்களா ஏன் எனக்கு கூட அப்படி தான் தோணுது லைட்டாக ஒன்று சொன்னோன்னே சார் இது வேணாம்.
ம்.